ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரசத்தை எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ரசம் வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. ரசத்தை வந்து சாப்பிட மாட்டாங்க, அப்படியே குடிப்பாங்க. அவ்வளோ மணமாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் நினைக்கலாம் என்னடா ரசம்லாம் நமக்கு தெரியாதான்னு நினைக்கலாம். ஆனால் ஒவ்வொரு ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி ரசம் வைப்பாங்க. இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், ரசம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் ரசம் வைக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகத்தை மிக்ஸி ஜாரில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மெயினாக இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் மல்லியும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக நல்லா அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட உரல் இருந்தால் கூட உரலில் கூட நீங்கள் நல்லா நசிச்சிக்கோங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். அடுத்ததாக பூண்டு வந்து தோல் உரிச்சிடவே உரிச்சிடாதீங்க, பூண்டை தோலோடு போடுங்க, அப்போ தான் நல்லாவும் இருக்கும், சூப்பராக இருக்கும் ரசம் சாப்பிட்றதுக்கு. அடுத்தது நான் வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி தண் புளி எடுத்து அதை நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இதுதான் மெயினே நமக்கு அந்த டேஸ்ட் ரசத்துக்கு கொடுக்கறதுக்கு. ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் வச்சு இந்த மாதிரி சாப்பிடும்போது ரொம்ப லைக் பண்ணுவாங்க சாப்பிட்றவங்களும். எப்போவுமே ரசம் தானே, நம்ம குழம்பு ஊற்றி சாப்பிட்டாலும் லாஸ்ட்டாக ரசம் சாப்பிடுவோம். இந்த மாதிரி வச்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், ரொம்ப மணமாகவும் இருக்கும். புளி வந்து தண்ணி வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. ஒரு வேளை உங்கள் வீட்டில் அதிகப்படியாக மெம்பர் இருக்காங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி புளி எடுத்துக்கோங்க. நான் மூணு பேருக்கு செய்கிறேன். கொஞ்சோண்டு லெமன் எடுத்து அதுக்கு ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு தான் புளி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை ஊற்றிட்டு ஒரே ஒரு பழுத்த தக்காளி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கருவேப்பிலை, கொத்தமல்லியெல்லாம் போட்டு இந்த புளியோட கரைச்சிருங்க. அந்த மல்லியோட வாசனை, கருவேப்பிலையோட வாசனை நல்லா நமக்கு தூக்கி கொடுக்கும். தேவையான அளவுக்கு உப்பு போட மறந்துடாதீங்க, டேஸ்ட் அப்போ தான் நல்லாயிருக்கும். இதுக்கு தாளிப்புக்காக வாணலில் எண்ணெய், கடுகு ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகாவும் போட்டுக்கோங்க, காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. நான் பச்சை மிளகா போடலை. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மிக்சியில் அரைச்சி வச்சுக்கிற இந்த விழுதையும் எடுத்து இதோட போட்டு நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிடுங்க. அப்படியே வீட்டு பத்து வீட்டுக்கு இந்த வாசனை போகும், அப்படி ஒரு சூப்பராக இருக்கும் இந்த ரசம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுக்கிற இந்த புளி, தக்காளி, மல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் எடுத்து ஊற்றுனீங்கன்னா ஒரு சூப்பரான ரசம் ரெடி ஆகிடும். பார்த்தாலே தெரியும். அப்படியே ஊற்றி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், ரொம்ப சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கோங்க, லைட்டாக போட்டுக்கோங்க போதும். இந்த ஸ்டேஜில் ரசம் வந்து கொதிக்க விட்டுறக்கூடாது, மெயினே அதுதான். கொதிச்சிருச்சுன்னா ரசம் நல்லா இருக்காது. இந்த பொங்குற ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இறக்குனீங்கன்னா ஒரு சுவையான ரசம் ரெடி. கொஞ்சோண்டு மல்லி போட்டுக்கோங்க, ஏன்னா ஆல்ரெடி நம்ம மல்லி போட்டிருக்கோம் இந்த வாசனைக்காக. பிடிச்சா ஒரு லைக் கொடுக்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?